வணக்கம். அன்பிற்கு இனிய நண்பர்களுக்கு காலை வணக்கம். இன்று நாம் பாட்டில்களில் தண்ணீர் வைத்து குடிக்கும் பழக்கம் எப்படி ஏற்பட்டது? தண்ணீர் பிரச்சனையினாலா? இல்லை, இதிலும் ஒரு வியாபார யுக்தி. அமெரிக்காவில் நியூயார்க்கில் உள்ள நகரில் குடிதண்ணீர் மிகவும் சுவையாகவும் அதே நேரத்தில் அவர்களுக்கு மிகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கின்றது ஒரு காலத்தில். பக்கத்தில் கலிஃபோர்னியா போன்ற இடங்களுக்கு செல்லும் பொழுது அங்கே தண்ணீர் சரியாக இல்லை, சமையல் செய்வதற்கு அவ்வளவு உகந்ததாக இல்லை என்று அவர்கள் எண்ணி நியூயார்க்கிலிருந்து பாட்டில்களில் தண்ணீரை எடுத்துக்கொண்டு போய் சமைத்திருக்கிறார்கள், பருகியிருக்கின்றார்கள். இதை பிற்காலத்தில் ஒரு தொழிலாகவும் செய்திருக்கின்றார்கள். நியூயார்க்கிலிருந்து தண்ணீர் வருகிறது என்றால் அந்த பாட்டில் உள்ள தண்ணீர்களுக்கு டிமாண்ட் அதிகமாகவே இருந்திருக்கின்றது. அப்படி முதலில் குடிதண்ணீரை நியூயார்க் நகரில் அதை பக்கத்தில் உள்ள சில மாநிலங்களுக்கு சில ஊர்களுக்கு செல்லும்போது எடுத்து சென்று பிறகு நியூயார்க் தண்ணீருக்கே டிமாண்டாக ஏற்படும் வகையில் வியாபார யுக்தியுடன் செயல்பட்டிருக்கின்றார்கள். அந்த வியாபாரம் சிறிது சிறிதாக தொடங்கி உலக நாடுகள் முழுவதும் பரவத் தொடங்கிவிட்டது. அதே நேரத்தில் உலகம் முழுவதும் சுற்றி பார்க்கும் சுற்றுலா பயணிகள் முதற்கொண்டு மேலை நாடுகளிலிருந்து தண்ணீரை வரவழைத்து குடிக்கும் பழக்கமும் ஏற்பட்டிருக்கின்றது. ஒரு சாதாரண குடி தண்ணீரை அவர்கள் அன்று ஒரு சிறு தொழிலாக செய்தவர்கள் இன்று உலகம் முழுவதும், ஏன் பட்டி தொட்டி முழுவதும் கூட நடுத்தர வர்க்கத்திலிருந்து உயர் வகு உயர்தர குடியினர் வரை அனைவரும் தண்ணீரை பணம் கொடுத்து வாங்கி பருகும் அளவிற்கு இந்த தொழில் முன்னேறி இருக்கிறது. என்ன தொழில் செய்யலாம், எப்படி செய்யலாம், இதெல்லாம் செய்யலாமா என்று இருந்த காலம் போய் இன்று என்ன வேண்டுமானாலும் வியாபாரம் செய்யலாம் என்கின்ற ஒரு புதிய உந்து சக்தி ஒவ்வொருவருக்குள்ளும் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. சிலர் வெற்றியடைகிறார்கள், சிலர் தோல்வியடைகிறார்கள். ஆனால் நீங்கள் செய்யும் தொழில் எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலிலிருந்து ஒரு சிறு மாறுதல் ஏற்பட்டு அதனுடைய துணை தொழிலாக எது ஒன்றை செய்தாலும் தாங்கள் செய்கின்ற தொழில் தாங்களும் ஒரு வெற்றியாளர் தான். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. குடிதண்ணீரில் இவ்வளவு விஷயம் இருக்கிறதா என்றால் இன்று குடிதண்ணீரை கையில் வைத்திருப்பது கூட ஒரு பெருமையாகவும் இருக்கிறது. எங்கு சென்றாலும் குடிதண்ணீர் விலைக்கு தான் வாங்குகின்றார்கள். ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் எந்த ஒரு கடைக்கு சென்றாலும் தண்ணீர் என்று கேட்டவுடன் சந்தோஷமாக முகமலர்ச்சியுடன் முகந்து கொடுத்தவர்கள் இன்று தண்ணீர் என்று கேட்டவுடன் அரை லிட்டரா ஒரு லிட்டரா என்று கேட்கும் அளவுக்கு வியாபார வளர்ச்சி அடைந்து விட்டது. அதே நேரத்தில் தண்ணீர் உபயோகம் அதிகரித்து விட்டது. தண்ணீர் கிடைப்பது குறைந்து விட்டது. மக்களிடம் விழிப்புணர்வு அதே நேரத்தில் சுகாதாரமாக இருக்கின்றது. ஒரு நல்ல நம்பிக்கையுடன் பருகி கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆகையால் நாம் என்ன தொழில் செய்கிறோம் என்பது முக்கியமல்ல. எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் ஒரு நிவர்த்தியுடன் நேர்மையுடன் உண்மையாக தொழில் செய்தால் அந்த தொழிலில் நாமும் ஒரு வெற்றியாளரே. இதில் சந்தேகமில்லை. நன்றி, நன்றி, நன்றி.